குக்கையை தேடி போய் கும்பிடுங்க துர்க்கைக்கு எலுமிச்சம்பளை விளக்கு ரெண்டு எலுமிச்சம்பளத்தை வாங்கி நறுக்கி சாறு ஒழிஞ்சிட்டு அது நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுக்கிட்டே வாங்க தடைகள் எல்லாம் விலகி நிம்மதியாக இருப்பீங்க செய்வீங்களா பத்தம்போது இருபத்திரெண்டு இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது முப்பத்தெட்டு செல்வராணி வந்து வெள்ளிக்கிழமை தூரம் ஈஸ்வரனும் ஈஸ்வரியமாக இருக்கிற கோயிலுக்கு போய் அம்பிகைக்கு ஒரு பாக்கெட்டு குங்குமம் வாங்கி கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி ஜாதக காப்பியை ஜெராக்ஸ் காப்பி எடுத்துக்கோங்க அதை கொண்டு அம்மன் பாதத்தில் வச்சு வெள்ளிக்கெழம தோறும் பூஜை பண்ணுங்க கிடச்சிரும் கல்யாணம் வந்துடும் ரிஷபராசி மிருக சீரிடம் ரொம்ப நல்லது நல்லா அமையும் கல்யாணம் கடகராசி குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் விநாயகருக்கு பக்கத்தில் இருக்கிற பாம்பு ரெண்டு பாம்பு விநாயகர் பக்கத்தில் இருக்கும் அதுக்கு பால் தேன் தயிர் எல்லாம் அபிஷேகம் பண்ணி ஒரு பாக்கெட்டு மஞ்சளை கரைச்சி நல்லா பூசி சந்தனம் குங்குமம் வச்சு பழம் வெத்தலை பாக்கு வச்சு செவ்வாய் கிழம தூரம் கவி களை கும்பிட்டுட்டு வந்தால் குழந்தை கிடைக்கும் வீட்டில் தவளும் கண்ணன் படம் மாட்டி ஒரு வெத்தலையில் இவ்வளோ வெண்ணை வச்சு தினம் கும்பிடுங்க அந்த வெண்ணையும் நீங்களும் உங்கள் கணவரும் சாப்பிடுங்க திருக்கருகாவூர் கற்பர சாம்பிகைக்கு வேண்டிக்கோங்க நல்லபடியாகும் சுகந்தா வணக்கம் டேஸ்டி திருவோணம் வந்து நீங்கள் மகர ராசியாக இருப்பீங்க மகரத்துக்கு சனி ஆட்சி கருப்பு நீல நிறம் உடுத்தலாம் திருவோண நட்சத்திர மகர ராசிக்கு கருப்பு ப்ளூ உடுத்தலாம் நல்லது குந்தவைக்கு சொல்லியாச்சு கவர்மெண்ட் வேலைக்கு வயாம கேட்டது நீங்க கோயிலுக்கு ராஜசேகரன் கோயிலுக்கு தீ தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க ஒவ்வொரு பாட்டிலும் எண்ணெய் வாங்கி கொடுங்க கண் நல்லாகும் சுவாதி நட்சத்திரம் ராசி கண் நல்லாகும் கோயிலுக்கு தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க மிதுன ராசி ஐயா பெரிய படிப்பாளி புதன் வீடு நல்லா படிப்பார் புதன் கண்ணி எல்லாம் நல்லா படிப்பாங்க படிப்புக்கு சொல்லவே வேண்டாம் சூப்பராக படிப்பாங்க புதன் கன்னி மிதுனா கண்ணி ராசி புதன் திசையில் பிறந்தவங்க எல்லாம் நல்லா படிப்பாங்க ரேவதி கேட்டை ஆயில்யம் படிப்பு அப்படியே கொட்டும் பெருமாளை போய் வணங்குங்க புதன்கிழமை தோறும் படிப்பு அப்படியே நல்லா வரும் தொழிலுக்கும் கல்விக்கும் அதிபதி பெருமாள் புதன்கிழமை தோறும் பெருமாளை முளை துளசி சாத்தி கும்பிட்டா குழந்தைகள் நல்லா படிப்பாங்க கும்பராசி சதய நட்சத்திரம் இப்போ சூப்பரான நேரம் தொட்டதெல்லாம் தொடங்கும் சூப்பரான நேரம் நல்லது நாகராஜன் பேரே நல்ல பேர் கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் தனுசு லக்கணம் ரெண்டுத்தையுமே குரு பார்க்காரு நல்ல நேரம் உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும் கருப்பசாமிக்கு லக்ன ராசி ரெண்டுமே குரு பார்க்காரு கன்னி ராசி நிலா வாங்கவே முடியுமா என்ன செய்வது கலை வந்து புதன்கிழமை தோறும் பைரவரை போய் நெய் விளக்கு போட்டு கும்பிட்டுக்கிட்டே வந்தால் சளிக்காமல் செய்யணும் முடிஞ்சால் இருபத்தோரு சுற்றி சுற்றி கும்பிடுங்க